இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Thirumathi illam சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை டிங் டிங் டிங்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கோங்க. ஸோ இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட வளைகாப்புக்கு வந்த கிஃப்ட்ஸ் தான் பார்க்க போகிறோம். என்னோட ஃபேமிலி என்ன கொடுத்தாங்க, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் என்ன கொடுத்தாங்க அப்படின்றது உங்களோட ஷேர் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். நிறைய கமெண்ட்ஸும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்னென்ன கிஃப்ட்ஸ் வந்து ரிசீவ் பண்ணீங்க அதை கொஞ்சம் வந்து எங்களுக்கு காட்டுங்கன்னு சொல்லி நிறைய கமெண்ட்ஸ் வர ஆரம்பிச்சது. ஸோ அதனால தான் இந்த வீடியோ உங்களால் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய சூப்பரான அழகான க்யூட்டான கிஃப்ட்ஸ் வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்மளுக்கு வந்து ஃபஸ்ட்டு கிஃப்ட் பார்த்தீங்கன்னா பாபாவோட ஆசீர்வாதம் தாங்க. ஆமாங்க, நம்மளுக்கு சாயபாலாஜி சார் வந்து பாபா அமைச்சு கொடுத்தாரு இல்லையா, அவர் தன் கையாலேயே வந்து இந்த பிக்சரை வரைஞ்சி எனக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணியிருந்தார். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதாவது மாதிரி கொஞ்சம் கண்ணில் தண்ணி, ஆனந்தம் எல்லாம் சேர்ந்து ஒரு அட் அ டைமில் வந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்தது. ரொம்ப அப்படியே உடம்பெல்லாம் புல்லரிச்சு போயிருந்தது ஃபோட்டோ பார்க்குறப்போ. ஸோ என்னோடய வளகாப்புக்கு பாபா வந்து ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி ஒரு ஃபோட்டோ, இதை விட வேறு என்ன வேணும். ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு வந்த கிஃப்ட்டு. ஸோ அடுத்தது என்னோடய ஹஸ்பண்ட் என்ன கிஃப்ட் பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக ஹஸ்பண்ட் கிஃப்ட் வந்து ஸ்பெஷலாக தான் இருக்கும் இல்லையா, எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு கிஃப்ட் பண்ணியிருந்தார். அது என்னன்னு பார்த்துடலாம். ஸோ எனக்கு வந்து இயரிங்ஸ் ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. அதுவும் பார்த்திங்க அப்படின்னா ஜிம்கி ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ சர்ப்ரைஸாக வந்து இந்த கிஃப்ட் அவர் எனக்கு கொடுத்துருந்தாரு. வளகாப்பில் வந்து எல்லா ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கொடுத்தாரு. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ இது பார்த்திங்கன்னா லக்ஷ்மி அம்மன் மேலேயும், அதாவது தோடு மேலேயும் கீழே ஜும்கியில் சுற்றி அம்மன் இருக்கிற மாதிரி, ஒரு அஷ்டலக்ஷ்மி அம்மன் இருக்கிற மாதிரி ஜிம்கி இது. ரொம்ப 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 என்ன சொல்ற சந்தோஷமாக இருந்தது எனக்கு. ஸோ எனக்கு நம்மளுக்கு பிடிச்ச கிஃப்ட் வரப்போ கண்டிப்பாக ஹாப்பியாக இருக்கும் இல்லையா. ஸோ இந்த இயரிங்கோட மாடல் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட வெயிட் பார்த்திங்க அப்படின்னா எனக்கு 16 கிராம், அதான் 2 சவரன் நினைக்கிறேன். ஏன்னா பில்லெல்லாம் அதுக்குள்ளேயே தான் இருக்குது. அவர் அப்படியே தான் கொடுத்தாரு. அந்த டேக் ஒழிச்சு வைக்கணும்னு கூட தெரியல, அப்படியே அந்த டேக்கோட கொடுத்துட்டாரு. ஸோ அதோட வெயிட் பார்த்திங்கன்னா 16 கிராம்ஸ் இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது. அண்ட் இது கம்மலோட அந்த பாக்ஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குல்ல. அடுத்து அம்மாவோட கிஃப்ட் பார்க்கலாம். கண்டிப்பாக ஹஸ்பண்ட் கிஃப்டாக இருந்தாலும் அம்மா கிஃப்டாக இருந்தாலும் நம்மளுக்கு ஸ்பெஷலாக ஃபீல் பண்ணுவோம். ஸோ அது என்னென்னு பார்த்துடலாம். என்னோடய அம்மா பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு அழகான செயின் வந்து வாங்கி கொடுத்துருந்தாங்க. ஸோ நெக் செயின் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப நல்லா இருந்தது மாடல். கண்டிப்பாக அம்மா தனியாக போய் வாங்கியிருக்க மாட்டாங்க, ஹஸ்பண்டோட ஹெல்ப் இல்லாமல் வாங்கியிருக்க மாட்டாங்க. என் ஹஸ்பண்ட் கம்மல் வாங்குறப்ப தான் போய் ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்கியிருப்பாங்க. ரொம்ப அழகாக இருக்குது செயின். அண்ட் இதோட அதாவது இது லைஃப் நல்லா வரும், ரொம்ப நல்லா போல் இல்லாமல் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது இந்த பேட்டர்ன் சொல்லலாம். அண்ட் மெயினாக வந்து எங்கள் அம்மா நிறைய விஷயம் பார்ப்பாங்க, முடி மாட்டுமா அதெல்லாம் பார்ப்பாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி ரொம்ப சாஃப்டாக வந்து வாங்கியிருக்காங்க. இது வந்து பாப்பாக்கும் போட்டுக்கலாம், நம்மளும் போட்டுக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு லென்த் இருக்குது. ஸோ ரொம்ப அழகான ஒரு செயினில்.
ஸோ அடுத்து வந்து என்னோடய best friend, close friend Karthikha channel Karthi என்ன கொடுத்தாங்கன்னு பார்க்கலாம். நிறைய கிஃப்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த சாரீ அவங்க கொடுத்த கிஃப்ட் தான். ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு அழகான பெண்டன்ட், அந்த பெண்டன்ட்டில் பார்த்திங்கன்னா லவ் அப்படின்னு போட்டிருக்கோம். ரொம்ப எமோஷ்னலாக இருந்தது பார்க்கறதுக்கு. இந்த மாதிரி வேர்டிங்ஸ்லாம் போட்டு ஒரு பெண்டன்ட் வந்து கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க. கண்டிப்பாக இந்த பெண்டன்ட் நம்ம அந்த செயினில் போட்டு நான் உங்களுக்கு ஒரு நாள் போட்டு காட்டுறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த பெண்டன்ட்டுக்கு மேட்சிங்காக இயரிங்ஸ் வாங்கியிருந்தாங்க. ஸோ இந்த இயரிங்ஸ் வந்து குழந்தை பார்த்தா குட்டி பாப்பாவும் போட்டுக்கலாம், நம்மளும் போட்டுக்கலாம். ஸோ அந்தளவுக்கு தான் இருந்தது. நான் வந்து நீ உங்களுக்கு வந்து பொண்ணு தான் பிறக்கணும்னு சொல்லி இந்த இயரிங்ஸ் கொடுத்துருந்தாங்க. ஸோ நிறைய பேர் வந்து எனக்கு பொண்ணு பாப்பா பிறக்கணும்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க. அதுக்கேற்ற மாதிரி கிஃப்ட்ஸும் கொடுக்குறாங்க. தெரியல கடவுள் என்ன வந்து முடிவு பண்ணியிருக்காரு நம்மளுக்கு தெரியாது இல்லையா? ஸோ எனக்கும் பொண்ணு பாப்பா தான் பிறக்கணும்னு ரொம்ப ரொம்ப ஆசையாக இருக்குது. பார்க்கலாம் கடவுள் என்ன முடிவு பண்ணுறாருன்னு பார்க்கலாம். ஸோ இந்த டிசைன் பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த பெண்டன்ட்டுக்கு மேட்சிங்காக இருக்கிற மாதிரி அதே ஹார்ட்டின் அதே ஒயிட் ஸ்டோன்ஸ் வச்சுருக்கு. ரொம்ப அழகான க்யூட்டான கிஃப்ட்னு சொல்லலாம். Thanks Karthika, thank you so much. And Karthi மட்டும் இல்லாமல் ஷர்வின் குட்டியும் ஒரு குட்டி கிஃப்ட் கொடுத்துருக்காரு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த டால், அதாவது பொண்ணு பாப்பா மாதிரி டால் வந்து கொடுத்துட்டு ஆண்டி கண்டிப்பாக உங்களுக்கு பொண்ணு பாப்பா தான் பிறக்கும், தங்கச்சி பாப்பா தான் பிறக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. பொம்மையும் ரொம்ப க்யூட்டாக இருக்குல்ல. அடுத்து நம்ம Zac's kitchen Zubaida sister வந்து சூப்பரான கிஃப்ட் கொடுத்துருந்தாங்க. அது என்ன கிஃப்ட்னு பார்க்கலாம். ரொம்ப யோசித்து அந்த கிஃப்ட் கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னா தனிஷ்கில் வந்து சில்வர் பிஸ்கெட்னு சொல்லுவாங்களே அதை கொடுத்துருந்தாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாப்பா பிறந்ததுக்கப்புறம் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வந்து நீங்கள் இதை எக்ஸ்சேஞ்ச் பண்ணி வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. ஸோ என்ன பொருள் வாங்க தெரியல, ஸோ அதனால் நான் பாரா கொடுத்துட்றேன்னு சொல்லி கொடுத்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ரொம்ப தாட்ஃபுல்லான ஒரு கிஃப்ட்னு சொல்லலாம். ஸோ இதை அப்படியே நம்ம எடுத்து வச்சுக்கலாம். பாப்பா பிறந்ததுக்கப்புறம் நம்ம வந்து பாப்பாவுக்கு வாங்குவோம் இல்லையா, அப்போ எக்ஸ்சேஞ்ச் போட்டு நம்ம வாங்கிக்கலாம். ரொம்ப அழகான gift. Thanks Zubaida, thank you so much. So அடுத்தது நம்ம செம்பருத்தி வனஜாக்கா ரொம்ப ரொம்ப ஸ்வீட்டான ஒரு பர்சன். அவங்க வந்து என்ன கிஃப்ட் கொடுத்தாங்க பார்க்கலாம். ஸோ அவங்களோட கிஃப்ட் வந்து ஒன்றும் இல்லைங்க, ரெண்டு கிஃப்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு கிஃப்ட் பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளி கிண்ணமும் வெள்ளி தட்டும் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப அழகாக அந்த டிசைன் பார்க்கறதுக்கே. அதே மாதிரி தட்டும் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. வனஜாக்கா எனக்கு மட்டும் கிஃப்ட் கொடுக்கலங்க, என்னோட மாமியாருக்கு, என்னோட அம்மாவுக்கு, உமாக்கு எல்லாருக்கும் கிஃப்ட் கொடுத்துருக்காங்க. அழகான சாரீஸ் கொடுத்துருந்தாங்க. ஸோ நான் அம்மா வீட்டுக்கு போகிறப்ப உங்களுக்கு அதோட ஷேர் பண்ணிக்கிறேன். அம்மா சாரி அம்மா கிட்டே இருக்குது, மாமியார் சாரி மாமியார் கிட்டே இருக்குது. ஸோ இன்றைக்கி எனக்கு என்ன கிஃப்ட்ஸ் வந்திருக்கு அதை மட்டும் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ அவங்களோட பிஸி ஸ்கெட்யூலில் அவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி என்னை பார்த்துட்டு இந்த கிஃப்ட் கொடுத்துட்டு போனாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. ஸோ கிஃப்ட்ஸ் விட அவங்க அந்த டைமை ஒதுக்கி நம்மளுக்காக வெயிட் பண்ணி இருந்தது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பூரிப்பு கொடுக்கக்கூடிய விஷயம். அண்ட் இது மட்டும் இல்லாமல் ஒரு அழகான சாரியும் கொடுத்துருக்காங்க, பட்டு சாரீ. இந்த சாரீ பார்த்திங்கன்னா கலர் வந்து நேரில் பார்க்குறப்போ சூப்பராக இருக்குங்க. அதாவது ஒரு ஆரஞ்சு அண்ட் பிங்க் காம்பினேஷன், மாங்காய் போட்ட டிசைன் அண்ட் மாங்காய் டிசைன் நல்லா கிளாசிக் டச் இல்லையா, ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. கண்டிப்பாக நான் இதெல்லாம் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி ஒரு நாள் கட்டிட்டு காட்டுறேங்கான்னு சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ரொம்ப அழகான கிஃப்ட்ஸ் கொடுத்த வனஜாக்காக்கு இப்போ இந்த வீடியோ மூலிமா நன்றி சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா அவங்க கிஃப்ட் கொடுக்கப்போ என்ன கொடுக்குறாங்கன்னு தெரியாது இல்லையா, அதை ஓப்பன் பண்ணி பார்க்குறப்போ எவ்வளோ லவ் அண்ட் அஃபெக்ஷனோட சூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால் அக்கா thank you so much. So அடுத்தது பார்த்தீங்கன்னா என்னோடய அத்தையும் சித்தியும் சேர்ந்து ஒரு அழகான கிஃப்ட் கொடுத்துருந்தாங்க. நீங்கள் என்னோடய பழைய ப்ளாக் பார்த்துருந்தீங்கன்னா அதில் நான் இது காமிச்சிருப்பேன். ஸோ இது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த குங்குமம் மஞ்சள் அச்சதையெல்லாம் போட்டு வச்சுப்போம் இல்லையா, 4 கிண்ணம் சேர்ந்த மாதிரி ஒரு கொத்து. இது ரொம்ப அழகாக இருந்தது. அண்ட் இது ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வ்ளாகில் காமிச்சிருப்பேன். ஸோ அவங்க ஆந்திராலேருந்து வரதுனால அங்கே மாடல்ஸ் நல்லா இருக்காது, நீங்கள் இங்கேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க சொல்லி ஆல்ரெடி சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் இங்கேயே வந்து நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டோம். இப்போ உங்களோட ஃபுல்லாக ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ ரொம்ப அழகாக இருக்குது. நம்ம புது பூஜா ரூமுக்கு கரெக்டான ஒரு சாய்ஸ்ன்னு சொல்லுவேன். ஸோ அடுத்தது என்னோடய தாய்மாமன் சீலில் வந்த அந்த சாரீ இது. இப்போ என்னோடய அத்தை பார்த்தீங்களே ஃபோட்டோவில், ஸோ அவங்க தான் வந்து இந்த சாரியும் வந்து கொடுத்துருந்தாங்க. ரொம்ப அழகான ஒரு ஷிஃபான் சாரீ, ரொம்ப லைட் வெயிட்டான ஒரு சாரீ. கொஞ்சம் டிசைன் வந்து எனக்கு புதுசாக தான் இருந்தது பார்க்குறதுக்கு. ஸோ நல்லாயிருக்கு, கலர் காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கு, ரொம்ப ஷைனிங்காக இருந்தது. ஸோ இந்த சாரியும் என்னோடய அத்தை தான் கொடுத்தாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா Indian mom lifestyle Kiruthika sister கொடுத்த அழகான பரிசு பார்க்கலாம். ஸோ அவங்க வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு சாரீ கொடுத்துருந்தாங்க. அவங்களுக்கு சாரீ சூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அழகான டேஸ்ட் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு க்ரீன் கலரில் சில்வர் ஜரி போட்ட ஒரு சாரீ கொடுத்துருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. ஆக்சுவலாக அவங்க அன்றைக்கி வேர் பண்ண சாரியும் பார்த்திங்கன்னா சேம் இதே பேட்டர்னில் டிஃப்ரெண்ட் கலர் வேர் பண்ணியிருந்தாங்க. இது வந்து அவங்க ஓன் டிசைன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க சாரீ பிஸ்னஸ் பண்ணுறாங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கு வந்து டிசைன்ஸ் பேட்டர்ன்ஸ் ரொம்ப சூப்பராக செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ அவங்க கட்டியிருக்கிற மாதிரியே ஒரு அழகான சாரீ ப்ரெசென்ட் பண்ணியிருந்தாங்க. So Kiruthika thank you so much. ரொம்ப சூப்பராக இருக்குது சாரீ. கண்டிப்பாக ஒரு நாள் நான் கட்டிட்டு உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுற பிக். அடுத்தது பார்த்திங்கன்னா ரைஸ் மண்டி அப்படின்ற ஒரு ஷாப் இருக்குது. ஸோ அவங்களோட ஓனர் வந்து பிந்து மேம் வந்திருந்தாங்க. ஸோ அவங்க வந்து எனக்கு கொடுத்த கிஃப்ட்ஸை இப்போ பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு கிஃப்ட் பார்த்தீங்கன்னா 108 வெள்ளி பூக்கள். நான் வந்து லாஸ்ட் வ்ளாகில் சொல்லியிருப்பேன், என்னோடய வெள்ளி பூக்கள் வந்து எண்ணிக்கை கம்மியாக அடிச்சுங்க, நான் புதுசாக வாங்கலாம்னு நினச்சேன். பட் நான் வந்து காயின்ஸாக வாங்கிட்டேன் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா மேம் நம்மளுக்கு 108 வெள்ளி பூக்களை திருப்பி கிஃப்டாக கொடுத்துட்டாங்க. ஸோ திருப்பி நம்ம வந்து லக்ஷ்மிக்கு அழகாக மாற்றி மாற்றி நம்ம காயின்ஸ்லேயும் பூக்களையும் பூஜை பண்ணிக்கலாம். ரொம்ப அழகான வெள்ளி பூக்கள் நம்ம பூஜை பர்பஸ்க்கு ரொம்ப ரொம்ப உகந்தது. ஸோ இந்த வந்து கிஃப்ட் கொடுத்துருந்தாங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னொரு சூப்பர் க்யூட்டான ஒரு கிஃப்ட் கொடுத்துருக்காங்க, அதையும் நான் உங்ககிட்ட காட்டுறேன்.
மொத்தம் இதில் 108 பூக்கள் இருக்கும். நம்ம வந்து அம்மனுக்கு வந்து வெள்ளிக்கிழமை அர்ச்சனை பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த கிஃப்ட் பார்த்திங்கன்னா பாப்பா காலில் போடக்கூடிய தண்டு. இதுவும் பார்த்திங்கன்னா பாப்பா பொன் குழந்தைக்கு போடுற மாதிரி கொடுத்துருக்காங்க. நான் சொன்னேன் நிறைய பேர் வந்து எனக்கு பொண்ணு பாப்பா பிறக்கணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க அண்ட் விஷ் பண்ணி ப்ளெஸ் பண்ணி கொடுக்குறாங்க. கண்டிப்பாக எனக்கும் அதே மாதிரி பொண்ணு பாப்பா பிறந்தா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நீங்களும் எனக்காக ப்ரே பண்ணிக்கோங்க, பொண்ணு பாப்பா தான் பிறக்கணும் அப்படின்ட்டு. அண்ட் பார்த்திங்கன்னா அழகான கால் தண்டு கொடுத்துருக்காங்க. அதில் குட்டி குட்டியாக பார்த்திங்கன்னா சூரியன் சந்திரன் இருக்கிற மாதிரி ஒரு குட்டி பெண்ணன் இருக்குது. அழகாக இருக்கு இல்லையா? செம க்யூட்டான ஒரு gift. Thank you Bindu ma'am, thank you so much. உங்கள் கிஃப்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு அண்ட் ரொம்ப சூப்பர் சாய்ஸ்ன்னு சொல்லுவேன். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம க்ளோரி அண்ட் சாம் ரெண்டு பேருமே பார்த்திங்கன்னா சூப்பர் க்யூட்டான கப்பலுங்க. ஸோ அவங்க வீடியோஸ் நான் ரெகுலராக பார்ப்பேன். அவங்க நம்மளுக்கு கொடுத்த கிஃப்ட் பார்த்திங்கன்னா இந்த அழகான ஒரு கார்னர் ஸ்டாண்ட் ரொம்ப அழகாக இருக்குது. அண்ட் நம்மளுக்கு கண்டிப்பாக தேவைப்படக்கூடிய ஒரு கார்னர் ஸ்டாண்ட். நான் இதில் வந்து புத்தாஸ்லாம் ஆர்கனைஸ் பண்ணலான்னு பார்க்குறேன். இந்த அழகான கிஃப்ட் கொடுத்த சாம் அண்ட் க்ளோரிக்கு thank you so much. கண்டிப்பாக இதில் நான் ஆர்கனைஸ் பண்ணிவிட்டு நான் வீடியோவில் வந்து காட்டுறேன். நீங்களும் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப க்யூட்டான ஒரு கிஃப்ட் சொல்லலாம். இது நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஜனனி தான் வந்து நம்மளுக்கு அமைச்சிருக்காங்க. அண்ட் அவங்க பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஹேண்ட் ஒர்க்ஸ்லாம் வந்து ரெடி பண்ணி சேல் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ என்னோடய வெட்டிங் டே அன்றைக்கி, அதாவது ஜனவரி 2007, என் ஹஸ்பண்ட் பேரும் என் பேரும் போட்டு, ஸோ 28ஆம் தேதி எனக்கு மேரேஜ் ஆச்சு இல்லையா, அதை வந்து அவங்க ஹார்ட் மாதிரி அவங்க எம்ப்ராய்டரி பண்ணி அமைச்சிருக்காங்க. ஸோ என்னோடய வெட்டிங் டேட்டை வந்து அங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. பொண்ணு மாப்பிள்ளை இருக்கிற மாதிரி ஒரு இமேஜ் அங்கே வச்சுருக்காங்க. மேலே ஃபுல்லாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ளாரல் டிசைன் ஃபுல்லாக எம்ப்ராய்டரி கொடுத்துட்டு அந்த ஃப்ரேம் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஷாப், அதாவது அவங்க அந்த பேஜ் பேர் பார்த்திங்கன்னா த ரெட் நீடில். ஸோ அந்த இன்ஸ்டா பேஜ் பார்த்திங்கன்னா த ரெட் நீடில் அப்படின்னு ஒரு பேஜில் வச்சுருக்காங்க இன்ஸ்டாவில். அண்ட் அவங்களோட ஃபோன் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதிரி ஹேண்ட் ஒர்க்ஸ் வேணும்னா உங்கள்கிட்ட ஆர்டர் பண்ணுங்கள், ரொம்ப நல்லா பண்ணுறாங்க. ஸோ இங்கே என்னோடய சப்ஸ்கிரைபருக்கு கண்டிப்பாக நான் இங்கே ப்ரொமோஷன் பண்ண விரும்புகிறேன். ஸோ இந்த மாதிரி ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடிய எல்லாருக்குமே வந்து கண்டிப்பாக வந்து மேலே வரணும். ஸோ அதுக்காக ப்ரொமோஷன் பண்ணுறேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரேவந்துக்கு வந்து குட்டியாக இந்த மாதிரி ஹேண்ட் ஒர்க் பண்ணி ஒரு பேர் இருக்கிற மாதிரி ஒரு தோரணம் மாதிரி அமைச்சிருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு இல்லையா? மறக்காமல் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் செக் பண்ணி பாருங்கள்.